ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Saroja vlogs சேனலில் ஒரு டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுவும் முடி நல்லா அடர்த்தியாக கருகருன்னு வளரதான் இந்த டிப்ஸு. இதே மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு 5-6 செம்பருத்தி இலை போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த டிப்ஸ் வீடியோ செய்கிறதுக்கு முன்னாடி செம்பருத்தி இலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 தண்ணிலையாவது நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் இருக்க அழுக்கு ஏதாச்சும் தூசி அந்த மாதிரி இருந்தால் போயிடும். அதனால் ஒரு 2 வாட்டி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே ஒரு 2 செம்பருத்தி பூ, அதில் இருக்க அடியில் காம்பெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த 2 பூ மட்டும் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நீங்கள் இரும்பு கடாய் இருந்தால் கூட இரும்பு கடாய் வச்சுக்கலாம், இல்லைனா நார்மல் வீட்டில் இருக்க கடாயை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம அரைச்சதை அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் மீடியம் ஹீட்லேயே வச்சு காய்ச்சிக்கோங்க. இப்போ நம்ம போட்ட பொருளெல்லாம் சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். அப்போ உங்கள் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நம்ம எண்ணெயில் எப்படி நுரை நல்லா வருது. இந்த நுரையெல்லாம் நல்லா அடங்கணும். அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நுரையெல்லாம் அடங்கி வந்திருக்கு. கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு. ஒரு லைட் க்ரீன் மாதிரி இருக்குது பாருங்கள். இது நல்லாவே ரொம்பவே கலர் கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட எண்ணெய் ரெடி ஆகிடுச்சு. இந்த எண்ணெயை நீங்கள் அப்படியே வச்சுட்டு ஆற விட்டு வடிகட்டக்கூடாது. இது ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே நம்ம வச்சாதான் அதில் இருக்க எசன்ஸ்லாம் எண்ணெயில் நல்லா ஊறி இறங்கும். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஒரு கிண்ணம் அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு காட்டன் துணி ஏதாச்சும் வச்சுட்டு அதுக்கப்புறம் இது மேலே நீங்கள் எண்ணெய் ஊற்றிட்டு கையிலே நல்லா பிழிஞ்சிங்கன்னா ஒரு திப்பி தூசி எதுவுமே அந்த எண்ணெயில் வராது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் வடிகட்டி எடுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பவும் போல் நீங்கள் எண்ணெய் எப்படி தேய்ப்பீங்களோ அதே மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி நம்ம Saroja vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.